இன்றைய தலைமுறையின் போக்கு, பிடித்த ஒரே பொருள் செல்போன். படிக்காமல் பாஸ் ஆக வேண்டும், கஷ்டப்படாமல் வேலை கிடைக்க வேண்டும், யாருக்குமே மரியாதை கொடுக்க கூடாது, தெரியாத விஷயம் எதுவுமே இல்லை என்ற மனநிலை. எப்போதும் ஏதாவது ஒரு போதையில் தன்னை மூழ்கடித்துக் கொண்டு இருக்க வேண்டிய விரும்பக்கூடிய மனநிலை. ஏதாவது ஒரு படம் பார்த்துட்டே இருக்கணும், இல்ல ஏதாவது விளையாடிட்டே இருக்கணும், இல்ல ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து கெக்க கெக்க கெக்கன்னு சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். சின்ன வயசுலயே வாய் திறந்தாலே கெட்ட வார்த்தை. பள்ளி சீருடையுடன் டாஸ்மாக் போகிற அளவுக்கு தைரியம். காசுக்காக என்ன வேணாலும் செய்யலாம். ஒரு பேங்க் செலான் கூட நிரப்ப தெரியாது, ஒரு வரி கூட வாசிக்கிறது கிடையாது. தப்பில்லாமல் தமிழோ ஆங்கிலமோ எழுதவோ பேசவோ வராது. ஒரு விஷயத்தை கோர்வையா சொல்ல வராது. வீதியில் நின்று விஷம் குடித்துக் கொண்டிருந்தாலும் அதையும் செல்ஃபி எடுத்து போடும். இதிலும் நிரந்தரமாக நிலை கொள்ளாத அலைப்பாயும் மனம். சினிமா, கிரிக்கெட், செல்போன், இதுதான் உலகம். பெண்கள் மீது மரியாதை கிடையாது. ஆசிரியர்கள், மூத்தோர்கள் எல்லாம் புழுப்பூச்சி மாதிரி. வரலாறு, பண்பாடு, கலை, இலக்கியம், அரசியல் குறித்த அடிப்படை புரிதல்கள் கூட கிடையாது. எல்லாமே உடனே கிடைக்கணும். பெற்றோர்களின் அளவுக்கு மீறிய செல்லம் தான் இதற்கெல்லாம் காரணம். தங்களை அறியாமல் அவர்கள் இவர்களின் அனைத்து அடாவடிகளுக்கும் துணை.